இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனோட லாஸ்ட் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அஞ்சு. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு ஆறு எட்நூற்றி பதினேழு. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட M C guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். லாஸ்ட் மந்த் ஏழு வின்னிங் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த மூணு நாள் அஞ்சாம் தேதிக்கு ஐநூற்றி பத்து கொடுத்துருக்கோம். ஆறாம் தேதிக்கும் அடுத்தடுத்த நாள், சரிங்களா, நேற்று ஏழாம் தேதிக்கும் எட்நூற்றி பதினேழு கொடுத்துருக்கோம். இது வந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சுன்னு நினைக்கிறேங்க, சரிங்களா? வரிசையாக மூணு வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். ஐநூற்றி பத்து, முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, சரிங்களா? முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ஒரு ஹாட்ரிக் வின்னிங் வந்திருக்குங்க நமக்கு, சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இருக்க இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைன்னா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் தேடி தடுத்துங்க. இப்போ எட்நூற்றி பதினேழுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இந்த ஐநூற்றி பத்துலேருந்தே நான் சொல்கிறேங்க, சரிங்களா? ஹேட்ரிக் வின் சொல்லியிருந்தோம் அஞ்சாந்தேதி முதல் நாள், சரிங்களா? முதல் நாள் நம்ம வந்து இங்கே வந்து நம்ம அஞ்சு ஜீரோ தான் கொடுத்துருந்தோங்க. நம்மளோட ஸ்க்ரீன்ஷாட்டில் நம்ம என்ன இருந்துச்சு அப்படின்றத நம்ம இங்கே சொல்லியிருந்தோம், சரிங்களா? நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பத்து ஜீரோ ஐம்பத்தொன்று நூற்றம்பது இருந்தது, சரிங்களா? அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு, சரிங்களா? முந்நூற்றி நாற்பத்தஞ்சுக்கும் நம்ம கொடுத்துருந்தோம். முந்நூற்றி நாற்பத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஸோ அந்த இதுவுமே நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா?
ஸோ நேற்று கொடுத்த guessing, சரிங்களா? நேற்று நேற்று வந்து நம்ம எட்நூற்றி பதினேழு கொடுத்த guessing அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்க பாருங்கள் உள் நம்பர், சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்டில் கூட இல்லைங்க, நம்ம இங்கே கொடுத்துருக்கோம், வீடியோவில் முதல் நம்பராகவே கொடுத்துருக்கோம். அது நம்ம இம்பார்ட் நம்ம கீழே அண்டர்லைன் போட்டிருக்கோம்னா அந்த நம்பர் ரொம்ப முக்கியம்னு அர்த்தங்க, சரிங்களா? அந்த இதுலேருந்து உள் நம்பர் நமக்கு அடிச்சிருக்கு, சரிங்களா? எட்நூற்றி பதினேழு எட்நூற்றி பதினேழுக்கு நம்ம ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஏழு கொடுத்துருப்போம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஏழு, சரிங்களா? எட்டு ஏழுங்கிற நம்பர் நிறைய இருக்குங்க, சரிங்களா? அந்த நம்பர் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க எட்டு ஒன்று இருக்கும், சரிங்களா? எட்டு ஒன்று எட்டு ஒன்று பாருங்கள், எல்லாம் அண்டர்லைன் பண்ணி தான் வச்சுருக்கோம், சரிங்களா? ஸோ அதில் தான் நமக்கு எட்டாகி கொடுத்துருக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஸோ எட்நூற்றி பதினேழுக்கு எட்நூற்றி பன்னெண்டு கொடுத்துருக்கோம், சரிங்களா? எப்படி பார்த்துருந்தாலுமே நமக்கு எல்லா இங்கே ஒரு மூணு நம்பர் எட்டு ஒன்றில் கொடுத்துருக்கோம். எட்டு ஏழில் ரெண்டு மூணு நம்பர் ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்குது. ஸோ ஃபுல் நம்பர் வந்திருக்கு, எடுத்து மேட்ச் பண்ணியிருந்தால் உங்களுக்கு வந்திருக்கும். அப்படி இல்லைனாலும் எட்டு ஏழு எட்டு ஒன்று எல்லோரும் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. போர்டு செட்டிப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்க அப்படின்னா ஹேட்ரிக் வின்னிங் நம்ம வாங்கியிருக்குங்க, சரிங்களா? மூணு நாளுமே தொடர்ந்து வின்னிங் வாங்கியிருக்கோம், சரிங்களா? மூணு நாளுமே தொடர்ந்து வின்னிங் வாங்கியிருக்கோம். ரெண்டு நாள் உள் நம்பரில் நம்ம கொடுத்ததுலேருந்து உள் நம்பர்லேருந்து அடிச்சிருக்குங்க, சரிங்களா? அதை நம்ம சொன்னோம், உள் நம்பர் பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹேட்ரிக் வந்து hat-trick winning hat-trick win வந்திருக்கு, சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. கண்டினியூஸாக மூணு நாள் வின்னிங் வாங்குறோம் அப்படின்னா இந்த வாரத்தில் எல்லா நாளும் வின்னிங் வரும். எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான கெஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டு, சரிங்களா? சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு ஏ போர்டு பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஒன்பது ரெண்டு ஆறு. பி போர்டு பார்த்தீங்கன்னா மூணு ஒன்பது அஞ்சு ஜீரோ. சி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு ஒன்பது எட்டு ரெண்டுன்னு கொடுத்துருக்குங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து இம்பார்ட்டன்ட் நமக்கு நிறைய நம்பர் அமைஞ்சிருக்கு, சரிங்களா? இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு மூணு நம்பர் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமாக பார்த்துக்கோங்க. சி போர்டில் மட்டும் மிஷின் நம்பர் வர வரைக்கும் இந்த அஞ்சு நம்பரும் பார்த்துக்கோங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம கொடுக்குற நம்பரோட இந்த நம்பர் இருந்துச்சுன்னா எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏபிபிசிஎஸ்சி, சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறுங்க, சரிங்களா? ஆறு ஆறு ஏழு ஏழு ஆறு நாலு ரெண்டு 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 எட்டு எட்டு ஏழு மீண்டும் வருதுங்க. மீண்டும் சொல்கிறேன், எட்டு ஏழு மீண்டும் வருது, ஒரு கண்ணு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஜீரோ மூணு மூணு ஒன்று ஆறு எட்டுங்க. அதேமாதிரி ஆறு அஞ்சு ஒன்பது ஒன்பது ஜீரோ ஜீரோ ஒரு ஃபாலோயிங் நம்பர் ரெண்டு நாளாக கொடுத்துட்ருக்கோம், வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, எடுத்து பயன்படுத்திக்கோங்க. மூணு நாள் நம்ம தொடர்ந்து வின்னிங் வாங்கியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா அதில் எல்லா போர்டுமே வருங்க, சரிங்களா? அதை தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல் போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு கொண்டு நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? என்னுடைய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. காரணம், ஒரு நாள் டு ஒரு நாள் நம்ம வந்து கம்பல்சரியாக த்ரீ டி வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் நமக்கு ஒரு மாதத்துக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் அதை விட ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக, சரிங்களா? நாங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு தான் எடுத்து கொடுக்குறோம். இப்போ வந்து நம்மளோட உடம்பு சரியாத நிலைமையில கூட நம்ம வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம், சரிங்களா? ஸோ அப்போ வந்து அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக கொஞ்சம் லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட M C guessing group, machine number guessing group, சரிங்களா? மிஷின் நம்பர் guessing குரூப் எல்லா மாதமும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் நாலாம் தேதி க்ளோஸ் ஆயிருங்க, சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம குரூப் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா எம்சி மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து guessing கொடுக்குறதுக்காக அதை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். அது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துக்கு உங்களுக்கு டிசம்பர் மந்த் முடிஞ்சிருச்சுங்க. இந்த மாதம் ஓப்பன் பண்ணி மூணு நாள் ஆகுது. மூணு நாளுமே நம்ம திருடி தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? அவங்க இருக்க வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப்பில் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறதா தாங்க, நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களோட வெற்றி வாய்ப்பு நீங்கள் ஸ்கிப் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி எடுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டு பார்த்தலாம். ஆல் போர்டில் நம்ம கொடுக்கக்கூடிய மெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது, சரிங்களா? ஆறு ஒன்பது கொடுக்குறோம், சரிங்களா? சப்போர்ட்டுக்கு ஒரு ஏழாம் நம்பருங்க. ஸோ இந்த ரெண்டு மூணு என்னன்றது உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி நம்ம ஒரு த்ரீ டி கொடுத்தோம் அப்படின்னா அந்த த்ரீ டியில் இருக்கக்கூடிய உள் நம்பரையும் கொஞ்சம் எடுத்துக்கோ, எல்லோரும் கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ அதில் தான் அதிக வின்னிங் வருது. ஏன்னா நம்ம ஃபார்முலா வந்து நம்ம ஃபார்முலா போட்டு எடுக்கிறோம். சில நாள் இந்த பக்கம் அடிக்கும், சில நாள் உள்ளக்கிறது அடிக்கும், சில நாள் இதில் இருக்கிற நம்பரில் தான் எடுத்து அடிக்கும், சரிங்களா? அது வந்து நம்ம எல்லா நம்பரும் கம்பேர் பண்ணும்போதும் அஞ்சு ஜோடி நம்பர் எடுக்கும்போது தான் அது நமக்கு கிளியராக தெரியும், சரிங்களா? இப்போ ஏபிசி நம்ம பார்த்தோம்னா முந்நூற்றி நாற்பத்தி மூணு ஏழு ஆறு ஆறுங்க, சரிங்களா? ஏழு ஆறு ஆறு ஜீரோ அறுபத்தஞ்சு ஆறு ஆறு அஞ்சு ஜீரோ அறுபத்தஞ்சு ஒரு ஃபாலோயிங் நம்பர், சரிங்களா? அதேமாதிரி அறுபத்தி அஞ்சு எட்நூற்றி ஏழ்நூற்றி எழுபத்தி ஏழு, சரிங்களா? எழுநூற்றி எழுபத்தி ஏழு ஜீரோ எழுபத்தி நாலு கொடுத்துருக்கோம். அறநூற்றி முப்பத்தஞ்சு, அப்போ வந்து ஆறு அஞ்சு அப்படின்றது வந்து உள் நம்பரோ இல்லை போர்ட்லேயோ இருக்குங்க, சரிங்களா? கொஞ்சம் ஒரு முக்கியமானது பார்த்துக்கோங்க. ஆறு அஞ்சு அப்படின்ற நம்பர் வந்து பாருங்கள், இங்கேயும் த்ரீ டி ஃபோர் டியில் வந்திருக்கு, ஃபைவ் டியில் வந்திருக்கு, இங்கேயும் சிக்ஸ் டியில் வந்திருக்கு. ஸோ அப்போ வந்து அந்த ஆறு அஞ்சு அப்படின்ற நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. இரநூத்தி எண்பத்தி ரெண்டு, சரிங்களா? இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அப்படியே இதுக்கு பவர் வந்திருக்கு. ஜீரோ ரெண்டு ரெண்டு அஞ்சு இரநூத்தி எண்பத்தேழு. இதான் மீண்டும் சொன்னேன், எட்டு ஏழு வருது, கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த நம்பருங்க ஜீரோ இருபத்தி நாலு, சரிங்களா? ஜீரோ இருபத்தி நாலு.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாம் நம்பர் உங்களுக்கு டி போர்டில் ஒரு அஞ்சு அப்படின்றது ஓரளவுக்கு தெரியும். சரிங்களா? ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஆறு அஞ்சு வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகுது. அந்த பேரும் இருக்குது, எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஃபார்முலா இருக்கிறத நம்ம பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அடுத்த ஃபார்முலா இருக்கிறத நம்ம பார்த்தலாம். அடுத்த ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி மூணு. சரிங்களா? எண்பத்தி மூணு இரநூத்தி ஐம்பத்தி நாலு, எண்பத்தி மூணு இரநூத்தி ஐம்பத்தி நாலு, முந்நூற்றி அறுபத்தி நாலு, நாற்பத்தி ஆறு ஐநூற்றி தொண்ணூத்தாறு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அஞ்சு இருக்கும். சரிங்களா? அறுநூற்றி எண்பது கொஞ்சம் ஒரு முக்கியமான நம்பர் தாங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த நம்பரும் இந்த நம்பரும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? கவனத்தில் வச்சுக்கோங்க. எழுநூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி தொண்ணூற்றி மூணுங்க, ஜீரோ முப்பத்தி ஒம்பது ஜீரோ மூணு பேரில் ஒன்று பார்த்துக்கோங்க. ஏன்னா ஜீரோ முந்நூற்றி ஒன்று கொடுத்துருப்போம். அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு நூற்றி முப்பத்தி ஒன்றுங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், தெரியலைங்களா? நூற்றி முப்பத்தி ஒன்றுங்க, முந்நூற்றி ஒன்று நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? ஜீரோ முப்பத்தி ஒம்பது முந்நூற்றி ஒன்று அது தெரியுன்றதுக்காக தான் எழுதியிருக்கோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எழுபது ஏழ்நூற்றி இருபத்தி அஞ்சு நானூற்றி முப்பத்திரெண்டு. இந்த நம்பரும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் அண்டர்லைன் பண்ண நம்பர்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஆடு ஒன்று சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஆடு சொல்லியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவுக்கு மட்டும்தாங்க. கேரளாவில் பாலக்காட்டில் இருக்காங்க. சரிங்களா? கேரளாவில் பாலக்காட்டில் தான் இவங்க இருக்காங்க. ஸோ அங்கே இருக்கிறவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் எல்லாம் டைம் இல்லைன்னு சொல்லுவீங்க. சரிங்களா? டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க எடுத்து பயன்படுத்திக்கோங்க. கொஞ்சம் ஆன்லைனில் பயன்படுத்திக்கோங்க. ஆன்லைனில் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. டைம் இல்லாதவங்க எடுத்து பயன்படுத்திக்கோங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய தமிழ் நண் நண்பர்களுக்கு மட்டும் இது. சரிங்களா? ஸோ இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் எடுத்துக்கோங்க. சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.